edappadi யே அவன் சொந்த கட்சிக்காரனே நீ நல்லா இருக்கியான்னு ஒரு நாள் கூட கேட்டு நான் பார்த்தது. இவர் யாருக்கு இப்போ ஆதரவு கொடுத்துருக்காரு பாருங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கு இவருக்கு குரல் கொடுத்தாருல்ல, அப்படின்னா இப்போ இவரையும் ஆய்வு பண்ணணும்னு அர்த்தம். ஒரு கஞ்சா கேஸில் ஒரு ஆள் மாட்டியிருக்காருன்னா அவருக்கு போய் இவர் நீதி கேட்குறாரு, நியாயம் கேட்குறாருன்னு சொன்னால் அப்போ என்ன தொடர்பு? அது சில்லறை வியாபாரி, edappadi மொத்த வியாபாரியா?
edappadi பழனிசாமி அவர்களை பார்த்து நீங்கள் வந்து கஞ்சா மொத்த வியாபாரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக இருக்கு.
நான் என்ன கேட்குறேன், அப்படி இருக்கவர் ஏங்க சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுத்தாரு?
அவர் வந்து ஒரு சமூக ஊடக பத்திரிகையாளர், அவர் வந்து ஜெயிலில் கடுமையாக தாக்குறாங்க, அவருடைய வழக்கறிஞர் சொல்வது அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிற அறிக்கையில் விட்டுருக்காரு.
அதெல்லாம் வேண்டாம். ஏன் நீங்கள் சமூக ஊடக பத்திரிகையாளர் இருங்க, சமூக ஊடக பத்திரிகையாளர்னா இப்போ நீங்கள் தான் ஒரு பத்திரிகையாளர். நாட்டோட நலனை கருதி நீங்கள் சட்ட ரீதியாக அதை சந்திச்சுட்டு வெளியில் வாங்க, நீதிமன்றம் இருக்குது, அங்கே போய் உங்கள் நீதியை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். பிடிச்சவனை குற்றவாளின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷனே கலைக்கணுமா? எப்படி கொடநாட்டில் கொடை நடக்கும்போது லைட்லாம் ஆஃப் ஆகி ஆன் ஆகுமே, edappadi எப்போல்லாம் ஆள் அனுப்புகிறாரோ அப்போ லைட்டு ஆஃப் ஆகிடும், ஒரு கொலை நடக்கும். உடனே திரும்பி edappadi சிக்னல் கொடுத்தோன்னா லைட் ஆன் ஆகிடும்.
இல்லை, stalin குடும்பம் வந்து கொள்ளையடிக்க தடையாக வந்து சவுக்கு மீடியா இருப்பதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியா வந்து முடக்குறாங்க.
நான் கேட்குறேன், எங்கே வேலையில் இருந்தார் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஊடகவியலாளர்
லஞ்ச ஒழிப்புத்துறையில இருந்தது.
ஏன் அந்த வேலை பறி போச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? உங்களுக்கே தெரியுமா? அட்லீஸ்ட் இந்த மீடியாவில்
அதில் அந்த டேப் ரெக்கார்டு வந்து ரிலீஸ் ஆனதான் காரணமாக.
சொல்லுங்களேன். அவர் எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாரு, திமுகவுக்கு முட்டு திலகம் சூர்யா வெற்றி கொண்டாடினார். நான் இப்போ பட்டம் கொடுக்குறேன் சவுக்கு சங்கர்னு. சவுக்குன்னு யாருக்கு கொடுத்த பட்டம்? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கொடுத்தாரா? ஏன் வச்சுக்கிட்ட சவுக்கு சங்கர்னு இப்போ நான் சொல்கிறேன் கஞ்சா சங்கர்னு.
cube தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சையத் ஒன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய திமுக வழக்கறிஞர், தலைமை கழக பேச்சாளர் திரு surya vetrikondan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற முதல்வர் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும்.
வெற்றிகரமாக 2021 ஆட்சிக்கு வந்தீங்க. திமுக வந்து ஆட்சி அமைத்தது. முதல்வர் மு க stalin அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 3 ஆண்டுகள் வந்து நிறைவடைந்து விட்டது. இது சாதனைகளும் இருக்குது, சவால்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் அதே வேளையில் எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவர்கள் இந்த 3 ஆண்டு திமுக அரசினுடைய ஆட்சி என்பது வந்து சாதனை கிடையாது, வேதனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தாக்கி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய அறிக்கைக்கு உங்கள் பதில் என்ன?
இன்றைக்கி இருக்கிற நிதிநிலையை மையப்படுத்தி யாரை கேட்டாலும் ஒரு சாமானியனை கேட்டால் கூட சொல்லிவிடுவாங்க, ஐயோ என்னங்க இது, அடிக்கிற பேரிடரையே அறிவிக்க மாட்டேன்றாங்க, புயலை கூட பேரிடர்னு அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ பெரிய நிதி சுமைகளுக்கு மத்தியில் பிஜேபினாலே பயந்து ஒரு பேய் வர்ற மாதிரி பயப்படக்கூடிய இந்த மாதிரி சூழலில் இந்த மாநிலத்தில் அதை பிஜேபி ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தும் தமிழக முதல்வர் பதவியேற்று கொடுத்த வாக்குறுதியில் 90% அவரே பர்ஃபெக்டாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை உட்கார வச்சு வேலை வாங்கி அவ்வளோ முறையாக பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டு ஒரே வார்த்தையில், இப்போ நான் எதிர்கட்சி தலைவருக்காக இதை சொல்கிறேன், ஒரே வார்த்தையில் அவர் நாட்டு மக்களை பார்த்து நீங்களாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு இப்போ நான் உங்களை கேட்ட மாதிரி அவர் நம்மளெல்லாம் கேட்டார். உடனே அதுக்கு எல்லாரும் சாமானியன் கூட ஐயோ முதல்வர் இவ்வளோ ப்ராக்டிக்கலாக நம்மளெல்லாம் பேசுகிறாரே, அதையே ஒரு பாலிசியாக சொல்கிறாரே, அதையே ஒரு ஸ்கீமாக சொல்கிறாரே அப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு வர இடத்துல இவர் edappadi உட்காந்து இது ரொம்ப நக்கலாக நாங்கள் நல்லா இல்லைங்கன்னாரு. edappadi பதில் நாங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னார். அப்புறம் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்? நாங்கள் திரும்பி பதில் சொன்னோம், நாங்கள் நல்லவனாக தான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோம். இந்த நாட்டுக்கு நாசம் பிடிச்ச மாதிரி நாட்டையே நாசம் பண்ண உங்களெல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு நாங்கள் கேட்கல. இன்னும் குறிப்பாக நான் ஏமானியில் சொன்னேன், edappadi யே அவன் சொந்த கட்சிக்காரனே நீ நல்லா இருக்கியான்னு ஒரு நாள் கூட கேட்டு நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இருந்தால் அவர் என்ன இதை வந்து இந்த 3 ஆண்டு கால சாதனையை நாங்கள் செஞ்ச சாதனையை அவர் பட்டியல் போட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கு, மகளிருக்காக நீங்கள் கொடுத்தது நல்லாயிருக்கு, பெண்களுக்கு இலவச பயண பேருந்து நல்லாயிருக்கு, காலை உணவு திட்டம் நல்லா இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி 1-2 பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ஏன் சரி பண்ணலை, இதெல்லாம் நீங்கள் கொடுக்காதது ரொம்ப தப்பு, இதை நீங்கள் 1.25 கோடி பேர் கொடுத்தீங்க, அதை அப்படியே 2.5 கோடிக்காக கொடுங்க. இப்படியெல்லாம் ஒரு edappadi பேசியிருந்தாருன்னு வச்சுக்கிங்க. அவர் அரசியல்வாதி, எதிர்கட்சி தலைவர், அவர் தேசிய கொடியில் தான் போகிறாரு, நாங்கள் கொடுக்குற வரி பணத்தில் தான் அவரும் உப்பு போட்டு சோறு திங்கிறாரு. இதெல்லாம் உணர்றேன்னா அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவேன். ஆனால் இப்படி எதை பற்றியும் தெரியாமல் ஒரு அளவும் புரியாமல் இவர் உட்கார்ந்து 3 ஆண்டு கால ஆட்சியில் எல்லா வேதனை எல்லாம் சோதனைன்னு சொன்னால் அவர் பாணியில் அது கரெக்டு. இப்போ சோதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். யாருன்னு கேட்டால் இவரை மாதிரி ஆட்கள். இவர் யாருக்கு இப்போ ஆதரவு கொடுத்துருக்காரு பாருங்கள், சவுக்கு சங்கருக்கு உண்டான நீதி முறையாக கிடைக்க வேண்டும்னு இப்போ சவுக்கு சங்கருக்கு இவருக்கு குரல் கொடுத்தாருல்ல, அப்படின்னா இப்போ இவரையும் ஆய்வு பண்ணணும்னு அர்த்தம். புரியுதா? இவரையும் சோதனை பண்ணணும்னு அர்த்தம். இவர் எங்கே சோதனை காலங்கிறாரு, இவருக்கு தான் சோதனை காலம். ஏன்னா ஒரு கஞ்சா கேஸில் ஒரு ஆள் மாட்டியிருக்காருன்னா அவருக்கு போய் இவர் நீதி கேட்குறாரு, நியாயம் கேட்குறாருன்னு சொன்னால் அப்போ என்ன தொடர்பு? அது சில்லறை வியாபாரி, edappadi மொத்த வியாபாரியா அப்படின்னு இப்போ நான் கேட்பேன். அதனால் அவர் பெருசுப்படுத்தாதீங்க, அவரை ஒதுக்கிடுங்க. அவர் நாட்டுக்கு எதிர்கட்சி தலைவராகவும் இல்லை, அது எக்ஸ்ட்ரா ஒரு லக்கேஜ்.
என்னங்க, ஒரு 66 எம்எல்ஏவை கொண்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு வலுவான எதிர்க்கட்சி அதிமுக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நான் உங்களை ஒன்று கேட்டேன், இந்த தமிழ்நாட்டுக்காக ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னு உங்களை கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா? ஒரு ஜேர்னலிஸ்ட்டு எவ்வளோ பேரை பேட்டி எடுத்திருப்பீங்க? அண்ணா திமுக எடுத்திருப்பீங்க, திமுக எடுத்திருப்பீங்க, சகல கட்சியில் எடுத்திருப்பீங்க, ஆளே இல்லாத சரத்குமார் கட்சியில் கூட எடுத்திருப்பீங்க. ஐயோ அதை வேற விட்டாங்க, கச்சை கழிச்சிட்டு போட்டார் பாவம், என்ன பண்ணுறது?
பாஜக என்ன சார்?
அதாங்க அப்புறம் என்ன பண்ணுறது? அது பாதி சாமத்தில் வந்த பிரச்சனை. நான் பாதி சாமத்தில் திடீர்னு அவருக்கு ஞானோதயம் படாருன்னு பார்த்தாரு. கட்டின பொண்டாட்டிக்காக கச்சையை கலைச்சிட்டு ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு போய் நிப்பாட்டி வெளில வந்துட்டார். இந்த மாதிரி அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ இதை மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் தம் மாநிலத்தில் நடக்கிறது என்னென்ன தெரியுமா? உரிமை என்ன தெரியுமா? அதை பறிக்கிறாங்களே அது எப்படி கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுங்கிறது தெரியுமா? ஏதாவது ஒன்று தெரியுமான்னு கேளுங்க. தெரிஞ்ச ஆளை சொல்லுங்கள், நான் வேணால் பதில் சொல்கிறேன். அதை விட்டுட்டு இப்போ edappadi யால் தமிழ்நாட்டுக்கு ஏதேனும் பிரயோஜனம்? நீங்கள் எவ்வளோ இன்டர்வியூ நடத்திருக்கீங்களே, அவரை போய் ஏதாவது ஒரு 2 கொஸ்டின் கேட்டு நின்று உங்கள்கிட்ட விளக்கமாக நான் சொன்னதை அப்படியே சொல்லுங்கள். தமிழ்நாடு அரசில் இதெல்லாம் இப்போ நீங்கள் 7.5% இடஒதுக்கீடு நீட்டுக்காக எமர்ஜென்சிக்காக கொண்டு வந்தீங்க. அது ரைட் ஆர் ராங் அது வேறு விஷயம். அசம்பிளியில் அன்றைக்கி இருந்த தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இன்றைய முதல்வர் பகிரங்கமாக அறிவிச்சோமா இல்லையா? ஆதரவு தெரிவிச்சோமா இல்லையா? உங்களுக்கு கவர்னரால் ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னே நாங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கல, நீ கூட வேடிக்கை பார்த்த. ஏன்னா கவர்னர் நீயும் பங்காளிங்க. ஏன்னா அப்போ நீங்கள் பிஜேபியோட எடுபடி, அவர் பவர் ஏஜென்ட்டு, ரெண்டு பேரும் பிஜேபிக்கு கீழே. நீங்கள் எடுபடியாக இருந்தீங்க, அவர் பவர் ஏஜெண்ட்டாக இருந்தார். அதில் கவர்னருக்கும் முதல்வருக்கும் என்ன கவர்னர் மாநில உரிமையை மீறி அதிகாரிகளை கூப்பிட்டு அவரே ஆய்வு நடத்தினாலும் இவர் கண்டுக்க மாட்டார். ஏன்னா அது கண்டுக்க முடியாது. அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு அது தேவையே இல்லை. ஆனால் அன்னைக்கும் தமிழக முதல்வர் இன்றைய முதல்வர் தான் ஓடி போய் இன்னைக்கு இதை விட்டுட்டா நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வருண்டான்னு சொல்லி அத்தனை தொண்டர்களையும் ரோட்டில் உட்கார வச்சு கவர்னரை உள்ளே போய் படியான்னார். பொட்டி கட்டிட்டு போய் கவர்னர் படுத்துக்கிட்டாரு. கவனிச்சிங்கல்ல? அதுதான் மாநில உரிமையை பாதுகாக்கிற இடம். உரிமை எங்கே பறி போகுதுன்னா கவர்னருக்கு உண்டான வேலையை விட்டுட்டு முதல்வருக்கு உண்டான வேலையை கவர்னர் செய்ய ஆரம்பித்தார்.
செஞ்சார். அதனால ஓடி போய் எதிர்கட்சி தலைவர் சண்டை போட்டு பிடிச்சி உள்ளே உட்கார. இது ஒரு எதிர்கட்சி தலைவனுக்கு உண்டான அந்தஸ்து, தகுதி. அந்த மாதிரி தலைவனுக்கு தான் அந்த காரும் தேசிய கொடியும் பங்களாவும் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி நாட்டை கூறு போட்டு விற்கிற வியாபாரிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால் இவர் அந்த போஸ்ட்டுக்கு அன்ஃபிட்டு.
இல்லை, edappadi பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் சரி, தன்னுடைய கட்சிக்காரங்க ட்விட்டர் பக்கத்துலையும் சரி ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு போட சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, say no to drugs and DMK அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி வந்து ஸ்ட்ராங்காக தன்னுடைய X தளத்தில் வந்து பதிவிடுற edappadi பழனிசாமி அவர்களை பார்த்து நீங்கள் வந்து கஞ்சா மொத்த வியாபாரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக இருக்கு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், அப்படி இருக்கவர் ஏங்க சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுத்தாரு? நீங்கள் சொல்லுங்கள்.
அவர் வந்து ஒரு சமூக ஊடக பத்திரிகையாளர், அவர் வந்து ஜெயிலில் கடுமையாக தாக்குறாங்க, அவருடைய வழக்கறிஞர் சொல்லுவது அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிற அறிக்கையை விட்டுருக்காரு.
அதெல்லாம் வேண்டாம். ஏன் நீங்கள் சமூக ஊடக பத்திரிகையாளர் இருங்க, சமூக ஊடக பத்திரிகையாளர்னா இப்போ நீங்கள் தான் ஒரு பத்திரிகையாளர். கவர்னர் மேலே கேஸ் போடுறதுக்கும் சட்டத்தில் இடமே கிடையாது. கவர்னர் அதனால் கையை பிடிச்சி இழுத்தா விட்டுருவோமா? சொல்லுங்கள். கவர்னர் கையை பிடிச்சி இழுத்தா விட்டுருவோமா? சிஎம்மாக இருக்கிற இந்திய உலக வரலாறுலேயே 2 சீஃப் மினிஸ்டர் இன்னும் ஜெயிலில் உட்காந்துருக்கு. இன்னும் ஜெயிலில் தானே இருக்குது, வெள்ளை வள்ளி இல்லை. ஒரு ஆள் மந்திரியாகவே ஒரு வருஷம் உள்ளே உட்காந்துருந்தோம். இதெல்லாம் இன்னும் நடக்குது இல்லை நாட்டில். அப்புறம் என்ன இருக்குது இதில்? பத்திரிகையாளர் ஊடகவியாளர்னா ஊடகவியாளர் பத்திரிகையாளர்னா யாரும் குறைச்சி மதிப்பிட மாட்டோம். அவங்களுடைய நடுநிலைத்தன்மைக்கு தகுந்த மதிப்பு மரியாதையை அரசியல்வாதி கொடுப்பான், புரியுதா? ஆனால் அயோக்கியன்ட்டு அதை எதிர்பார்க்க முடியாது. பத்திரிகையாளர்கள் நல்லவன்ட்ட எதிர்பார்க்கணும், நாட்டை நாசப்படுத்துகிறவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. நான் சொல்கிறேன், அவர் வந்து கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் எந்த பத்திரிகை உலகம் போராடிச்சு? நீங்களாம் போராடினீங்களா? எந்த பத்திரிகை ஆசிரியர்னு சொன்னீங்க அவரை. எல்லா பத்திரிகை உலகமும் நடு ரோட்டில் நின்று போராடிச்சா?
இல்லை, அவர் edappadi பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அப்போ என்ன அர்த்தம்? எந்த பத்திரிகைக்காரனாக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு பத்திரிகை உலகமே கண்டனம் தெரிவிக்காத சூழலில் edappadi எதிர்கட்சி தலைவர் தெரிவிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அதனால தான் சொன்னேன், இவர் சில்லறை வியாபாரி, அவர் மொத்த வியாபாரின்னு. நான் என்னங்க தப்பாக சொல்லிட்டேன்? ஏங்க கஞ்சா விற்கிறவனுக்கு சப்போர்ட் பண்ணால் அப்புறம் நாங்கள் என்னங்க பண்ணுறது? கஞ்சா விற்கிறாரோ குடிக்கிறாரோ எனக்கு தெரியாதுங்க. நான் குறைச்சி நான் இப்போ அப்படி சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. அது கவர்மெண்ட்டு சட்டம், அது வேலையை அது பார்க்கட்டும், அது இப்போ டிபார்ட்மெண்ட்டு வேலை. அதுக்காக தான் நாங்கள் எல்லா இடமும் கஞ்சா கஞ்சா பரவுது பரவுது பரவுது, வச்சிருக்கவனெல்லாம் பிடிங்க பிடிங்கன்னு கத்துனது யார்? அப்போ வச்சிருக்கவனெல்லாம் பிடிச்சா அதில் மாட்டுறாரு, இவரும் மாட்டுறாருன்னா நாம் என்ன பண்ணுறது? கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் கூட தான் 2 பாலியல் கேஸில் மாட்டுறாரு. அதுக்காக ஐயோ அவர் கவர்னர், அவர் தொட்ட கற்பு போகாதுங்க. சே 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 தப்பாலாம் சொல்லாதீங்க. கவர்னர் எங்கே வேணாலும் கை வைக்கலாங்க, கவர்னர் கட்டி பிடிக்கலாங்க, கவர்னர் முத்தம் கொடுக்கலாங்க, கவர்னர் என்ன வேணாலும் செய்யலாங்க, கற்புக்கு அப்படியே தாங்க இருக்கும் அப்படின்னு நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா? அதாங்க, அதை மாதிரி தான் கஞ்சா. கஞ்சாவை பொறுத்த மட்டும் இல்லை, அந்த வழக்கு யார் மேலே பாஞ்சாலும், பாலியல் வழக்கு பாஞ்சாலோ கஞ்சா வழக்கு பாஞ்சாலோ, இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு போதை வழக்கோ எது மாட்டினாலும் நாட்டோட நலனை கருதி நீங்கள் சட்ட ரீதியாக அதை சந்திச்சுட்டு வெளியில் வாங்க, நீதிமன்றம் இருக்குது, அங்கே போய் உங்கள் நீதியை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். பிடிச்சவனை குற்றவாளின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷனே கலைக்கணுமா? நான் கேட்குறேன். அப்போ ஸ்டேஷனில் கலைக்க சொல்கிறார் edappadi. எப்படி கொடநாட்டில் கொடை நடக்கும்போது லைட்லாம் ஆஃப் ஆகி ஆன் ஆகுமே, edappadi எப்போல்லாம் ஆள் அனுப்புகிறாரோ அப்போ லைட்டு ஆஃப் ஆகிடும், ஒரு கொலை நடக்கும். உடனே திரும்பி edappadi சிக்னல் கொடுத்தோன்னா லைட்டு ஆன் ஆகிடும், கொலைகாரனை நாங்கள் தேடணும். இப்படி போயிட்டுருக்க அந்த வழக்கு.
இல்லை, edappadi யை விமர்சித்தவர் தானே savukku shankar.
அதை தான் நானும் சொல்கிறேன். அப்படி போயிட்டுருக்க அந்த வழக்கு அந்த மாதிரியா? அதை தான் நானும் சொல்கிறேன். அந்த savukku shankar க்கு இவர் எல்லா மாநில உரிமைக்காக இவர் edappadi குரல் கொடுத்துருந்தா நான் வாழ்த்து சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன். அதை விட்டுட்டு மாநிலத்தையே சூறையாடக்கூடிய அளவில் இளைஞர்களோட எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு போதை பொருளுக்கு போதை வழக்கு பாய்ந்த ஒருவருக்கு edappadi ஆதரவு கொடுத்தா அவர் சில்லறை வியாபாரின்னு சொன்னால் இவர் மொத்த வியாபாரி. இதுக்கு உங்களால் எந்த கவுண்டரும் கொடுக்க முடியாது. முடிஞ்சால் நியாயப்படுத்தி இப்போ edappadi கிட்டே கேட்டுக்கங்க.
savukku shankar போன்ற பிரபலமான ஒரு அரசியல் விமர்சகரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதரை இப்படி வந்து ஜெயிலில் வந்து தாக்குறாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதன் வந்து ஜெயிலுக்கு போனால் என்னெல்லாம் ஆகும், எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்கிறாரு ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ். அவருக்கு உங்களுடைய பதில் என்ன?
அந்த ஊடகவியாளர் பேர் என்ன சொன்னீங்க?
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு.
நான் திரும்பி கேட்குறேன், அவர் எந்த ஜனநாயக கடமைக்காக, எந்த ஒரு ஒரு அதாவது மாநில உரிமைக்காகவோ இல்லை எங்கேயாவது நடந்த ஒரு அசம்பாவிதத்துக்காகவோ அவர் கைதாகி எப்பயாவது ஒரு ஒரு இப்படி சொல்லுவோம், சமூகத்துக்காக ஒரு பொது உடைமைவாதியாக அவர் என்னைக்காவது கைதாகி உள்ளே போயிருக்காரா? இல்லை அப்படி ஏதாவது உள்ளே போய் அந்த உணர்வின்பால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா ஒன்று செய்ய சொல்லுங்கள், அவரை எங்கேயாவது போய் அதை மாதிரி என்ன அவரை நான் திருடிட்டு உள்ளே போக சொல்ல, அவரை போய் கஞ்சா வச்சுட்டு உள்ளே போக சொல்லலை, ஏதேனும் ஒரு விஷயத்தில் அவரை புழலில் போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். இன்றைக்கி அதை மாதிரி இருக்குமான்னு இருந்தால் அவருக்கு தெரியும். கற்பனை கதையில் அவர் பாதிக்கப்பட்டவரோ இல்லை பாதிக்கப்பட்டதாக தன்னை கருதக்கூடிய அவரோ அவர் சார்ந்த வழக்கறிஞர்களோ உள்ளே போயிட்டு வெளியில் வந்தால் இதை தான் சொல்லுவாங்க, நாளைக்கு நடந்துருமோ நடந்துருமோன்னு. இப்போ அவங்க savukku shankar ஓட ஒய்ஃபு என்ன வழக்கு போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க?
அவங்க தாயார்
ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்காங்க. எங்கே போயிட்டார்? ஆட்கொணர் மனு போட்டிருக்காங்க. ஆள் காணா போன கண்டுபிடிக்க முடியலன்னு போடுறது எங்கே போட்டிருக்கு?
உள்ளே கிடக்கிறாரு, யாருக்கும் தெரியாதா? அவர் பிடிச்சது தெரியாதா? இனிமேல் கண்டுபிடிச்சி சொல்லணுமா? அதெல்லாம் சட்டத்தில் கிடைக்கிற ஒரு சந்து புந்தில் கிடைக்கிற ஒரு சாக்கு, புரியுதா? சட்டம் தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறதுல அந்த வாய்ப்புகளை ஒன்று ஒன்றா அவங்க பயன்படுத்துவாங்க. நாளைக்கு தாக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கே ஓடி வந்து வழக்கறிஞர் சொல்லுவார், உள்ளே தாக்கப்படுறாரு, அடிக்கப்படுறார், உதைக்கப்படுறார், நசுக்கப்படுகிறாரும்பார். அதெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. நல்லா அவங்க உண்டு நிர்வாகம் உண்டுன்னு ஐஜி கூட பேட்டி கொடுத்துருக்காரு. சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த ஐஜியே பேட்டி கொடுக்கும்போது நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? அதனால் விட்டுருங்க. அந்த பத்திரிகையாளரை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், அவரை ஆரோக்கியமாக இருக்க சொல்லுங்கள். என்ன, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தெம்பாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கார், அதனால் பாதுகாப்பாக வந்துடுவார். இனி அந்த பணியை தொடராமல் இவரை சொல்லி பார்த்துக்க சொல்லுங்கள்.
இல்லை, stalin குடும்பம் வந்து கொள்ளையடிக்க தடையாக வந்து சவுக்கு மீடியா இருப்பதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியா வந்து முடக்குறாங்க, முடக்குவதற்கு சதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை காவல்துறையினர் எல்லாருமே வந்து அழைத்து வரும்போது அவ்வளோ தூரம் கத்தி ஊடகத்தின் முன்பு பேசிட்டு போயிருக்கிறாரு savukku shankar. இதற்கு உங்கள் பதில் என்ன சார்?
அதாவது ஒன்று நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். அவரை பொறுத்த மட்டில் நான் கேட்குறேன், எங்கே வேலையில் இருந்தார் உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஊடகவியலாளர்கள் ஏன் அந்த வேலை பறி போச்சுன்னு யாருக்காவது தெரியுமா?
லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருந்தார்.
உங்களுக்கே தெரியுமா? அட்லீஸ்ட் இந்த மீடியாவில்
இல்லை, அந்த டேப் ரெக்கார்டு வந்து ரிலீஸ் ஆனதான் காரணமாக இல்லை, அந்த ஆடியோ ரிலீஸ் தான்.
சொல்லுங்களேன். தெரியலைனாலும் சொல்லுங்கள், இல்லை தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
இல்லை, டிஜிபி ஆடியோ ரிலீஸ் வந்து ஆனதான் காரணம்.
இது அவர் வந்து சர்வீஸு கூட அவரால் ஒழுங்காக சர்வீஸ் பண்ண முடியல, புரியுதா உங்களுக்கு? அதிலிருந்தே டிஸ்குவாலிஃபைட் ஆகி சஸ்பெண்ட் ஆகி வெளில தூக்கி எறியப்பட்ட ஒரு நபர். அவர் என்னங்க ஒரு பெரிய தேசப்பிதா மாதிரி நம்ம கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். நான் திரும்பி உங்களே கேட்குறேன், அவரெல்லாம் நீங்கள் ஒரு ஊடகவியாளர், பெரிய பத்திரிகையாளர், பெரிய சமூக ஊடகவியாளர்கள் இதெல்லாம் சொல்லாதீங்க. அந்த வரியெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கெல்லாம் அசிங்கம். அவரெல்லாம் என்னைய கேட்டால் நான் சொல்கிறேன் சார், அவர் தனிப்பட்ட நபரில் யாராவது ரெண்டு அதிகாரிகளை மிரட்ட வேண்டியது, எங்கள் அரசியல்வாதிகளை மிரட்ட வேண்டியது, எங்கள் அமைச்சர் udhayanidhi யை போய் அவ்வளோ தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினார்ல, என்ன இவரால் அதில் சாதிக்க முடிஞ்சுது? என்ன இவரால் அதை வெளி உலகத்துக்கு காட்ட முடிஞ்சுது? இவர் பேச்சை நம்பி மக்கள் அந்த தொகுதியில் ஓட்டு போடாமல் இருந்ததா? அவர் எம்எல்ஏ ஆகாமல் தடுக்க முடிஞ்சுதா? அமைச்சராகிறத தடுக்க முடிஞ்சுதா? அமைச்சர் ஆன பிறகு ஏதேனும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலே சொல்ல முடிஞ்சுதா? சொல்லுங்கள். இப்படிப்பட்ட ஆள்லாம் எதுக்கு? இவங்கெல்லாம் பெரிய சமூக புல்லுருவிகள் சார். இவங்கெல்லாம் ஊடகவியாளர்னு சொல்லாதீங்க, புல்லுருவிகள்னு சொல்லுங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், அவரெல்லாம் இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே பேப்பர் திருடி வித்த காரணத்தினால வெளில வந்தார். புரியுதா? தேவையான அதிகாரிகளுக்கு தேவையான சலுகைகள் பண்ணுறது தேவையான இடத்துல. அதனால் அவர் செஞ்ச முற்போன் செஞ்ச வினையை இப்போ அனுபவிக்கிறார், அவ்வளோதான். அதிலலாம் போய் ஒன்றும் பெருசாக இவரை தியாகி பட்டம்லாம் கொடுத்து இப்போ வேணால் இப்போ டீசெண்டாக அப்படி சொல்லுவோம், சவுக்கு சங்கரா இருந்தவர் இப்போ கஞ்சா சங்கரன்னு வச்சுக்க சொல்லுங்கள். இந்த பட்டத்தை வேணால் நீங்கள் நானும் கொடுக்கலாம். அவர் எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாரு, திமுகவுக்கு முட்டு திலகம் சூர்யா வெற்றி கொண்டாடினார். நான் முட்டு கொடுத்து தாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அந்த கட்சி நல்லா இருந்தால் தான் நாட்டில் மக்கள் நல்லாயிருக்கும். அந்த தலைவன் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாடு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நாங்களாம் முட்டு கொடுத்து தான் தீருவோம். ஏன்னா நாங்களாம் நாங்கள் வாழ்கிறதுக்காக முட்டு கொடுக்கல. எங்களை மாதிரி அடுத்தடுத்த தலைமுறைகள் வாழணுன்னா இந்த மாதிரி ஒரு தலைவன் நாட்டுக்கு தேவைப்படுறாரு. அடுத்த தலைமுறையை பாதுகாக்கிறதுக்கு அவர் பையன் அமைச்சர் udhayanidhi தேவைப்படுறாரு. அதனால் நாங்கள் தூக்கி வச்சு பாராட்டுறோம். அதனால் savukku shankar எனக்கு முட்டு தலைவன் பட்டம் கொடுத்தாரு. நான் வேண்டான்னு மறுக்கலையே, நீ என்ன வேணாலும் கிண்டல் பண்ணிட்டு போ, நான் அந்த பட்டத்தையே சுமந்துட்டு போகிறேன், தப்பு இல்லைன்னு சொன்னேன். நான் இப்போ பட்டம் கொடுக்குறேன். சவுக்கு சங்கர்னு சவுக்குன்னு யாருக்கு கொடுத்த பட்டம்? சுப்ரீம் கோர்ட்டு ஜனாதிபதி கொடுத்தாரா? சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு கொடுத்தாரா? சொல்லுங்கள், யார் கொடுத்தது? நீயா வச்சுக்கிட்ட சவுக்கு சங்கர்னு இப்போ நான் சொல்கிறேன் கஞ்சா சங்கர்னு. நான் கூட சொல்லலை, கவர்மெண்ட்டு சொல்லுது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி சார்.